Welcome to Taj Tarpaulin. பாத்தீங்கன்னா நம்ம கருப்பு தார்ப்பையா பாத்தீங்கன்னாக்கா நம்ம ரோ பண்ணி வச்சிருக்கோம். தார்ப்பையிலே வேணும் பாத்தீங்கன்னாக்கா இப்ப குறிப்பிட்ட சைஸ் நம்மளுக்கு கட் பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு பண்டலா வச்சிருக்கோம். இதுல அவங்க என்ன அளவு கேக்குறாங்களோ அந்த அளவு பாத்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி கொடுப்போம். இது 90 GSM. இது பாத்தீங்கன்னாக்கா 150 GSM வந்து லைலான் தார்ப்பை ஓகேங்களா. தண்ணி தொட்டிக்கு, பில்போருக்கு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா வீட்டு கொட்டாய்க்கு, இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா 100% waterproof தார்ப்பை பாத்தீங்கன்னா 2 வருஷம் லைஃப் வரும். இது பாத்தீங்கன்னாக்கா 12க்கு 9, 12க்கு 5, 5க்கு 18, 18க்கு 24, 30க்கு 18, 30க்கு 24 STP தார்ப்பாய் 12க்கு 9 இருக்கும், 21க்கு 18 இருக்கு, 20க்கு 20, 30க்கு 18, 30க்கு 24, 15க்கு 15, 12க்கு 18, 24க்கு 18, 30க்கு 18. கடைக்காரங்க எடுத்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்களே டைரக்டா வந்து உங்களுக்கு தேவையான அளவு தேடி எடுத்துக்கலாம். 20 GSM இது. இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆர்டர் வைஸா பாத்தீங்கன்னா ரோவை நம்ம அடுக்கி வச்சிருக்கோம். உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ நீங்களே பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாம். லைலான் தார்ப்பை இது வந்து பாத்தீங்கன்னா 90 GSM, இது வந்து பாத்தீங்கன்னா 120 GSM, இது பாத்தீங்கன்னாக்கா 150 GSM. Suppose மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டிக்கர் போட்டுருவோம், இது என்ன சைஸ் என்ன GSM அப்படின்றது ஓகேங்களா. சப்போஸ் நம்மளுக்கு கருப்பு தார்ப்பை 200 GSM வேணும் அப்படின்னாக்கா இந்த ரோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா 200 GSM பாத்தீங்கன்னாக்கா ஸ்டாக் இருக்கு ஓகேங்களா. கஸ்டமருக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அது சைஸ் பார்க்க தெரியல, நம்மளுக்கு என்ன சைஸ் வேணும் அப்படின்றது தெரியல அப்படின்னாக்கா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சைஸ் சார்ட் இருக்கு. இதுல உங்களுக்கு இதுல பாத்தீங்கன்னாக்கா என்னென்ன சைஸ் வேணும் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு சார்ட்டாவே நம்ம கிட்ட இருக்கு. இதுல உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அது எந்த லொகேஷன்ல எந்த ரோல இருக்கு அப்படின்றது நாமளே சொல்லிடுவோம். பாத்தீங்கன்னா என்னென்ன தார்ப்பை இருக்கு அப்படின்றது நான் சொல்லிடுறேன். இது பாத்தீங்கன்னாக்கா 50 GSM. இதுல பாத்தீங்கன்னாக்கா 6 9ல இருந்து 40க்கு 40 வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. 200 GSM ஓகேங்களா. இது மேல பாத்தீங்கன்னா ரெட் கலர் வரும், உள்ள பாத்தீங்கன்னாக்கா ப்ளூ கலர் வரும். எல்லாமே பாத்தீங்கன்னா டபுள் கலர், உள்ள ஒரு கலர் வரும், வெளியே ஒரு கலர் வரும். இது பாத்தீங்கன்னாக்கா 200 GSM இது. இதுல பாத்தீங்கன்னாக்கா 6க்கு 9ல இருந்து இதுலயும் பாத்தீங்கன்னா 40க்கு 40 இருக்கு ஸ்டாக் நம்ம கிட்ட இருக்கு. யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த விவசாயத்துக்கு யூஸ் பண்ணலாம். சப்போஸ் இந்த வண்டிகளை, அதாவது இந்த டாடா ஏஸ் அப்பி வண்டிகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா லோடு எடுத்து கயிறு போட்டு கட்டுறதுக்கும் இந்த தார்ப்பை நீங்க யூஸ் பண்ணலாம். சப்போஸ் இந்த பில்டிங் வேலை நடக்குது, சப்போஸ் மறைவுக்கு கட்டணும் அப்படின்னாக்கா எல்லாத்துக்குமே இந்த தார்ப்பை நீங்க யூஸ் பண்ணலாம் ஓகேங்களா. கருப்பு கலர் தார்ப்பை வேணும் அப்படின்றவங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த தார்ப்பை நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 24க்கு 18. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 200 GSMல பாத்தீங்கன்னாக்கா ஹெவி குவாலிட்டி இது. சப்போஸ் இதுலயும் பாத்தீங்கன்னாக்கா 12க்கு 9ல இருந்து 40க்கு 40 வரைக்கும் பாத்தீங்கன்னா கருப்பு கலர் நம்ம கிட்ட ஸ்டாக் இப்போதைக்கு அவைலபிளா இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னாக்கா
எல்டி லாயரு, அதாவது இது எதுக்கு, இது இந்த தார்ப்பை எதுக்கு எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் 18 அடி அகலம் வரும். ஒரு பண்டலுக்கு பாத்தீங்கன்னாக்கா 58 அடி இல்ல 60 அடி லென்த் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இது தற்சமயத்துக்கு குழி நோண்டிட்டு தண்ணி சேவ் பண்றது. சப்போஸ் நான் இப்ப பில்டிங், அதாவது நான் வீடு கட்டிட்டு இருக்கேன், இப்போ குழி நோண்டிட்டு நான் தண்ணி சேவ் பண்ணணும், எனக்கு ஒரு 3-4 மாசம் வந்தா போதும் அப்படின்னாக்கா இந்த தார்ப்பை நீங்க யூஸ் பண்ணலாம். இது தவிர்த்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டு கொட்டாய்க்கு பாத்தீங்கன்னாக்கா எனக்கு ஒரு மாசம் லைஃப் வந்தா போதும், இந்த மழைக்கு மட்டும் எனக்கு வந்தா போதும், அப்புறமா நான் ஓலை பிரிச்சு நான் புது வீடு கட்டுறேன் அப்படின்ற ஐடியால இருக்கிறவங்க இந்த தார்ப்பை பாத்தீங்கன்னாக்கா தற்சமயத்துக்கு நீங்க தாராளமா நீங்க யூஸ் பண்ணலாம். இது லைலான் தார்ப்பை. இது இது பாத்தீங்கன்னாக்கா ஸ்டாண்டர்ட் பிராண்ட் இது. இதில் பாத்தீங்கன்னாக்கா 120 GSM. இந்த தார்ப்பை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த செங்கல் சூளைக்கு யூஸ் பண்ணலாம், தண்ணி தொட்டிக்கு யூஸ் பண்ணலாம், பில் போருக்கு, தட்டு போருக்கு. சப்போஸ் இப்போ நான் கொட்டாய்க்கு நீங்க போடணும் அப்படின்னாக்கா வருஷ கணக்குல எனக்கு லைஃப் வரணும்னாக்கா இந்த தார்ப்பை நீங்க தாராளமா நீங்க யூஸ் பண்ணலாம். இது தவிர்த்து வேற எதுக்கெல்லாம் இந்த தார்ப்பை யூஸ் ஆகும் அப்படின்னாக்கா நீங்க விவசாயத்துக்கும் இந்த தார்ப்பை பாத்தீங்கன்னாக்கா நீங்க தாராளமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களாக்கா 6க்கு 9ல இருந்து 40க்கு 40 இது தவிர்த்து நீங்க கேட்கற அளவு நம்மளால கொடுக்க முடியும். ஓகேங்களா? தார்ப்பை பாத்தீங்கன்னாக்கா கிழித்தாலும் கிழிக்க முடியாத தார்ப்பை. இது தார்ப்பை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இப்போ குழி நோண்டிட்டு தண்ணி சேவ் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த தார்ப்பை அதுக்கும் நீங்க தாராளமா நீங்க யூஸ் பண்ணலாம். இப்போ நான் மீன் பண்ணை வச்சுட்டு இருக்கேன், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மீன் பண்ணைக்கு பாத்தீங்கன்னா நான் குழி நோண்டிட்டேன், எனக்கு தார்ப்பை வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஹெவியா குவாலிட்டி வேணும் அப்படின்றவங்க பாத்தீங்கன்னா இந்த கிழித்தாலும் கிழிக்க முடியாத தார்ப்பை பாத்தீங்கன்னாக்கா நீங்க தாராளமா பாத்தீங்கன்னாக்கா மீன் பண்ணைக்கு நீங்க தாராளமா நீங்க யூஸ் பண்ணலாம்.
ஹெவி வேணும்.
ஓகேங்களா? அவ்வளவு சீக்கிரம் பாத்தீங்கன்னாக்கா டேமேஜ் ஆகாது. இதுல பாத்தீங்கன்னாக்கா உள்ள ஒரு கலரு வெளியே ஒரு கலர் இருக்கு. ஓகேங்களா? இதுல பாத்தீங்கன்னாக்கா இதுல என்னென்ன சைஸ் அவைலபிளா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 12க்கு 15ல இருந்து 40க்கு 40 இருக்கு. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னாக்கா கரண்ட்லி ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. ஓகே, இதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம நெல் அடிக்கிறோம். அந்த நெல் அடிக்கிறது பாத்தீங்கன்னாக்கா சப்போஸ் அதாவது இந்த வண்டி ஏறினா கூட பாத்தீங்கன்னாக்கா எனக்கு டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்றவங்க பாத்தீங்கன்னாக்கா அதுக்கும் இதை நீங்க யூஸ் பண்ணீங்களா.
மிஷின் வேணும்.
எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு சீக்கிரம் எனக்கு கிழிக்க கூடாது, வெயிலுக்கும் எனக்கு லைஃப் வரணும், எனக்கு வாட்டர் ப்ரூஃப் வேணும், எனக்கு ஃபுல்லா ஸ்ட்ராங்கா வேணும், ஹெவியா குவாலிட்டி வேணும் அப்படின்றவங்க பயன்பாட்டிற்கும் இந்த தார்ப்பை நீங்க தாராளமாக பயன்படுத்தலாம்.
அனைத்து
கடையில என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒரு சிம்பிளா ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன்.
நம்ம ஓகேங்க.
ஓகேங்களா? இதை தவிர்த்து இன்னும் நம்ம கிட்ட நிறைய ப்ராடக்ட் இருக்கு, அதுல ஃபுல் ஃபோக்கஸ் நான் பண்ணல. பாத்தீங்கன்னா வெறும் தார்பைக்கு மட்டும் தான் பாத்தீங்கன்னாக்கா தார்பைக்கு மட்டும் நான் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கேன். எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா Alangayam Gandhi road market bus stop. இந்த கடை பாத்தீங்கன்னாக்கா ஆலங்காயத்துல இருக்கு.
நீங்க
தார்பை தேவை அப்படின்னாக்கா ஸ்கிரீன் தெரிய நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ மத்தவங்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? Okay friends.